அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramsan Academy. இது உங்கள் ராமச்சந்திரன், ramsan Academy. So வாங்க கைஸ், நம்ம வந்து இப்போது தமிழில் வந்து பார்த்தோன்னா டெய்லி 10 கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் 19வது கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ நேற்று நீங்கள் கேட்டிருந்தீங்க, கண்டிப்பாக இன்றைக்கி வந்து நான் தமிழில் 50 கொஸ்டின் போகிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் ஸ்கூல் போயிட்டு வந்துங்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகுது. ஓகேங்களா? ஸோ மற்றபடி வந்து உங்களுக்கு நான் கண்டிப்பாக வந்து போட்டு கொடுத்துட்றேன். ஸோ ஒரு 50 கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரீச் ஆகிற நான் வந்து பண்ணுறேங்க. ஓகேங்களா? சரிங்க. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ இலக்கியங்கள். கிறிஸ்துவ இலக்கியங்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து தேம்பாவணி பார்த்துருந்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது இரட்சண்ய யாத்திரிகம் அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரிங்க. இதில் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட இந்த கொஸ்டினுக்கு நம்ம என்ன பண்ணிடலாம், ஆன்சர் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணலாம், இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நூல்கள் கன்னித்தமிழில் அள்ளிட வேண்டும், அதை நோக்கி தமிழ் பசியும் ஆறிட வேண்டும் என பாடியவர் யார்? சரி, நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் என்னன்னா கா சச்சிதானந்தம். ஓகேங்களா? ஸோ டி தாங்க இதுக்கான ஆன்சர். சச்சிதானந்தம் என்ன சொல்லியிருப்பாரு? நூல்கள் கன்னி தமிழில் அள்ளிட வேண்டும், அதை நோக்கி தமிழ் பசியும் ஆறிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, இன்றைக்கான கொஸ்டினுக்குள்ளே நம்ம போகலாம் பாருங்கள். ஸோ இன்றைக்கி ரச்சனை யாத்திரகம் சார்ந்த கேள்விகள் தான். இந்த வீடியோக்குள்ளே மேக்ஸிமம் நம்மளுக்கு எதெல்லாம் இம்பார்ட்டனோ எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வந்து சேர்த்துட்டு இருப்பேன். இந்த வீடியோ பார்த்தாலே நீங்கள் அதை கவர் பண்ண ஃபீல் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்மளே டைப் பண்ணி நம்மளே இது பண்ணுறதுனால கொஞ்சம் சில நேரம் டிலே ஆகும். அதனால் இது பண்ணிங்க. அப்படியே அந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் பட்டனை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோ பாருங்கள். ஓகேங்களா? சரிங்க. ஸோ ரச்சனை யாத்திரிகம் சார்ந்த அந்த கூற்றுகளில் தவறானது எது? ஓகேங்களா? 4 கூற்றுகள் இருக்குது, அதில் தவறானது எதுன்னு பாருங்கள். ஸோ மொத்தம் ஒரு 10 கொஸ்டின் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ 11வது கொஸ்டின் ஒரு கேள்வியாக கொடுத்துருப்பேன். 10 கொஸ்டின் இருக்குது. நீங்கள் அப்படியே ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணி பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் மார்க் எடுக்கிறது உங்களால் இது பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், இதுக்கான ஆன்சர் நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். HA கிருட்டிண பிள்ளையால் இயற்றப்பட்டது. ஆமாங்க. ஸோ HA கிருட்டிண பிள்ளை தான் என்ன பண்ணியிருப்பார், இந்த ரச்சனை யாத்திரிகத்தை இயற்றிருப்பார். ஏ கரெக்டு தான். ஜான் பன்யன் எழுதிய பில்கிரிம்ஸ் ப்ராக்ராம்ஸ் எனும் நூலை தழுவி எழுதப்பட்டது. ஆமாங்க. ஸோ இது ஆல்ரெடி நிறைய முறை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ பில்கிரிம்ஸ் ப்ராக்ராம்ஸ் அப்படின்ற நூலை தழுவி எழுதப்பட்டதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரச்சன்ய யாத்திரகம். இது யார் எழுதியிருப்பாருன்னா ஜான் பன்யன் அப்படின்றவர் தான் வந்து இதை எழுதியிருப்பார். ஓகேங்களா? 1894 முதலில் பதிப்பிக்கப்பட்டது. ஆமாங்க. ஸோ 1894 1894 தான் இந்த நூல் முதல்ல என்ன பண்ணப்பட்டிருக்கும், பதிப்பிக்கப்பட்டிருக்கும். இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே எது தவறாக இருக்குது? டி தாங்க தவறாக இருக்குது. ஏன் அப்படின்னா நற்போதகம் எனும் மாத இதழில் 13 ஆண்டுகள் வெளிவந்ததுங்க இந்த நூல் ரச்சனை யாத்திரகம். கரெக்டு தாங்க. ஆனால் அது தஞ்சையில் வெளிவந்ததில்லை. எங்கே வெளிவந்தது? திருநெல்வேலி. ஓகேங்களா? ஸோ அப்போ திருநெல்வேலின்னு வந்திருக்கணும், தஞ்சை அப்படின்றது வந்து தவறுங்க. அப்போது திருநெல்வேலியில் வெளிவந்த நற்போதகம் எனும் மாத இதழில் 13 ஆண்டுகளாக வந்து என்ன பண்ணியிருக்கும், இந்த நூல் வந்து வெளிவந்திருக்கும். அப்போ டி வந்து தஞ்சைன்னு இருக்குது, அது தவறு. அப்போ யாரெல்லாம் டி கெஸ் பண்ணீங்களோ அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. டி தான் இதுக்கான ஆன்சர். ஓகே, அடுத்து செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ரச்சனை யாத்திரிகத்தின் உள்ள சரியான வரிசை கான். அதாவது அதில் உள்ள பருவங்கள் மற்றும் பாடல்கள். ஓகேங்களா? ஏன்னா அதில் பருவங்கள் தான் நம்ம சொல்லுவோம். அப்புறம் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கள், கெஸ் பண்ணுங்கள். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன நீங்கள் எடுத்துகிட்டு இருப்பீங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். 5 பருவம் 3766 பாடல்களை கொண்டது. ஓகேங்களா? ஸோ 5 பருவங்கள். என்னென்ன பருவம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆதி பருவம், குமார பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம், லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரட்சண்ய பருவம். ஓகேங்களா? இந்த மாதிரி 5 பருவங்களை கொண்டது தான் இதுங்க. அப்போ 5 பருவம் 3766 பாடல்களை கொண்ட ஒரு உருவக காப்பியம். இந்த வேர்டு ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ரட்சண்ய யாத்திரிகம் வந்து ஒரு உருவக காப்பியம். ஓகேங்களா? சரிங்க கைஸ். அப்போ இதுக்கான ஆன்சர் சி. யார் சி கெஸ் பண்ணீங்களோ அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. அடுத்து சி ஆன்சர் பார்க்கலாம். சாரி, தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி, HA Kiruttana Pillai. So HA Kiruttana Pillai கூற்றுகள் சார்ந்த கூற்றுகள் தாங்க. இவர் திருநெல்வேலி மாவட்டம் கரையிருப்பு என்னும் ஊரில் பிறந்தார். இவரோட பெற்றோர் சங்கரநாயகன் பிள்ளை, தெய்வநாயகி. சாயர்புரம் பள்ளி தமிழாசிரியர். சூப்பர். நான் வாசிக்கும் போதே ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரிங்க. ஏன்னா இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கரையிருப்பு அப்படின்ற இடத்துல தான் 1827 என்ன பண்ணியிருப்பார், பிறந்திருப்பார். ஓகேங்களா? கரெக்டு தாங்க. இவரோட பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர நாராயணன் பிள்ளை, தெய்வநாயகி. ஸோ இவங்க ரெட்டியாப்பட்டி அப்படின்ற இடத்துல என்ன பண்ணியிருப்பாங்க, வாழ்ந்திருப்பாங்க. எங்கே பிறந்திருப்பார்? கரையிருப்பில் பிறந்திருப்பாங்க. வாழ்ந்த இடம் எந்த இடம்? ரெட்டியாப்பட்டி அப்படின்ற இடத்துல வாழ்ந்திருப்பாங்க. இதெல்லாம் அப்படியே நீங்கள் காதில் போட்டு வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ சாயர்புரம் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றிருப்பார். ஸோ இதெல்லாமே கரெக்டு தான். அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. மறுபடியும் கூற்றை கவனி. ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமானது இது மூணுமே ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், யாரும் நீங்கள் டென்ஷனாக வேணா வேணா கூற்றை கவனி 4 ஆப்ஷன் இந்த மாதிரி வைக்கிறானேன்னு. ஸோ எல்லா தகவலும் உங்களுக்கு இது வந்து சேர்க்கணுன்றதுனால தான் நான் அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கேன், வேறு எதுவும் இல்லைங்க. ஓகேங்களா? அப்போ பாருங்க, இப்போ HA Kiruttana Pillai வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கியம், வடமொழிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட கற்றுன்னு இருப்பாருங்க. அது யார் யார்கிட்ட கற்றுனார் அப்படின்றத உங்களுக்கு கூற்றாக கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ் இலக்கணம் மாணிக்க வாசக தேகர், தமிழ் இலக்கியம் தந்தை, வடமொழி பிலவன ஜோதிடர். ஓகேங்களா? அப்போ பாருங்க, வடமொழி தான் என்னன்னு வந்திருக்கணும், பிலவன ஜோதிடர் வந்து வந்திருக்கணும். ஹென்றி ஹால்பர்ட் அப்படின்றது வந்து தவறுங்க. ஏன்னா இந்த HA அப்படின்றதோட விரிவாக்கம் தான் ஹென்றி ஹால்பர்ட். பாருங்க, இதனோட விரிவாக்கம் கூட உங்களுக்கு கேட்டுடலாம். ஆனால் தான் நான் ஆப்ஷனாக வச்சு அதை சொல்லணுன்றதுனால ஒரு ஆன்சர் ஆப்ஷனாக கிரியேட் பண்ணேன். ஓகேங்களா? அப்போது ஹென்றி ஹால்பர்ட் HA Kiruttana Pillai அப்படின்றதுல HA என்பதோட விரிவாக்கம் என்னன்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், நம்மளுக்கு கொஸ்டினாகவே கேட்கலாம். ஹென்றி ஹால்பர்ட் கிருஷ்ண பிள்ளை அப்படின்றத வந்து அதுக்கான ஆன்சருங்க. ஓகேங்களா? அப்போ வடமொழி யார்கிட்ட கற்றுன்னு இருப்பாருன்னா பிலவன ஜோதிடர்கிட்ட தான் கற்றுட்டு இருப்பாரு. அப்போ ஹென்றி ஹால்பர்ட் அப்படின்றது தவறு. அப்போ ஒன்றாவது கூட்டு ரெண்டாவது கூட்டு தான் சரியாக இருக்குது. அப்போ ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? தமிழ் இலக்கணம் யார்கிட்ட கற்றுக்கிறாரு? மாணிக்க வாசக தேவர்கிட்ட கற்றுக்கிறாரு. தமிழ் இலக்கியம் ஸோ இலக்கியத்தை யார்கிட்ட கற்றுக்கிறாரு? தந்தைக்கிட்டே கற்றுக்கிறாருங்க. அவரோட தந்தை பேர் என்னன்னு பார்த்தோம், சங்கர நாராயணன் பிள்ளை பார்த்தோம் இல்லையா, அவர்கிட்டே வந்து என்ன பண்ணுறாரு? கற்றுக்கிறாரு. வடமொழியை வந்து பிலவன ஜோதிடர்கிட்ட வந்து கற்றுக்கிறாரு. ஓகேங்களா? இது மூணுமே ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து எச்ஏ கிருட்டிணப்பிள்ளை நூல்களில் பொருந்தாதது எது? ஸோ இவர் எழுதிய நூல்களில் பொருந்தாதது 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ பார்த்துட்டு கெஸ் பண்ணுங்கள். சூப்பர். என்ன நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானோபதேசம் தாங்க இதில் பொருந்தாதது. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா நானோபதேசம் யார் எழுதிய நூலுங்க? வீரமாமுனிவர் எழுதிய நூல். ஓகேங்களா? ஸோ வீரமாமுனிவர் எழுதிய நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஞான உபதேசம். சரிங்களா? அப்போ வீரமாமுனிவர் எழுதிய நூல் தான் வந்து ஞானோபதேசம். இங்கே வந்து இது வந்து தவறாக இருக்குங்க. டி தான் இங்கே தவறாக இருக்குது. அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரிங்க. அப்போ இதில் ரட்சண்ய மனோகரம், ரட்சண்ய பாலபோதனை, ரட்சண்ய போற்றி திருவருகல், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய நூல் அப்படின்னா நம்ம எச்ஏ கிருட்டிணப்பிள்ளையோட நூல்கள் தாங்க. ஓகேங்களா? ரட்சண்ய மனோகரம், ரட்சண்ய யாத்திரகம், ரட்சண்ய குரல், ரட்சண்ய பாலபோதனை, ரட்சண்ய சமய நிர்ணயம், அப்புறம் போற்றி திருவருகல், இது எல்லாமே நம்ம எச்ஏ கிருட்டிணப்பிள்ளையோட நூல்கள் தான். இதுதான் வந்து வீரமாமுனிவரோட நூல். அதில் இது வந்து பொருந்தாத்து டி தான். அடுத்து கல்மனதையும் கரைய செய்யும் பக்தி பாடல்களின் தொகுப்பு, ரொம்ப முக்கியங்க இது, நல்லா ஞாபகம் வச்சுங்க. கல்மனதையும் கரைய செய்யும் பக்தி பாடல்களின் தொகுப்பு. சூப்பர். ஆன்சர் நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ரட்சண்ய மனோகரம் ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ரட்சண்ய மனோகரம் தான் எப்படி சொல்கிறாங்க? கல்மனத்தையும் கரைய செய்யும் பக்தி பாடல்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வெவ்வேறான நூல்கள் இல்லைங்க. ரட்சண்ய மனோகரத்தோட பெரும்பகுதி எங்கேருந்து தான் எடுத்திருப்பாங்க? ரட்சணிய யாத்திரகத்திலிருந்து தான் வந்து எடுத்திருப்பாங்க. சப்போஸ் உங்களுக்கு ரட்சணிய மனோகரம் கொடுக்காம ஆப்ஷனில் ரட்சணிய யாத்திரிகம் கொட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ரட்சணிய மனோகரம் ஆப்ஷனில் இல்லை, ரட்சணிய யாத்திரிகம் இருக்குது அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். என்ன ரீசன் அப்படின்னா இதிலிருந்து எடுத்த பெரும்பகுதி தான் என்னவா வைக்கப்பட்டுள்ளது? ரட்சணிய மனோகரமாக என்ன பண்ணப்பட்டுள்ளதுங்க? வைக்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? சரிங்களா? அப்போது கல்மனதையும் கரையை செய்யும் அந்த பாடல்களின் தொகுப்புனா ரட்சணிய மனோகரம். அது எதுலேருந்து எடுக்கப்பட்டது? ரட்சணிய யாத்திரையிலிருந்து எடுக்கப்பட்ட பெரும் பகுதி தான். சரிங்களா? சரிங்க. அப்போ இங்கே இதுக்கான ஆன்சர் ஏ. அடுத்து வெரி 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டினுங்க. இதை வந்து நிறைய முறை இது முன்னே கேட்டிருக்காங்க. கிறிஸ்துவ கம்பர் என அழைக்கப்படுபவர் யார்? கிறிஸ்துவ கம்பர் என அழைக்கப்படுபவர் யார்? Veeramamunivar, H A. Kiruttana Pillai, G. Pope, Caldwell. Super. யாருங்க? HA Kiruttana Pillai. B தாங்க இதுக்கான ஆன்சர். HA Kiruttana Pillai தான் எப்படி அழைக்கப்படுறாரு? கிறிஸ்துவ கம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாருங்க. இந்த கொஸ்டினும் ரொம்ப முக்கியம். கிறிஸ்துவ சமயத்தாரின் சமய களஞ்சியம். ஓகேங்களா? அது நம்ம பார்த்தல எது? தேம்பாவணி. அந்த வேர்டு ரொம்ப முக்கியம். கிறிஸ்துவ கம்பர்னா HA Kiruttana Pillai. இது ரெண்டுமே அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விகள், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா?
அடுத்து பார்க்க போகிறது இரட்சணிய யாத்திரகம் என்பதன் பொருள் யாது? இதுவும் ரொம்ப முக்கியங்க. இரட்சணிய யாத்திரகம். ஸோ இரட்சணிய யாத்திரகம் அப்படின்றதோட அந்த பொருள் என்ன? சூப்பர். என்னதுங்க? ஆன்ம ஈடேற்றத்தை விரும்பி செல்லும் யாத்திரை. ஓகேங்களா? அதாவது உடல் உயிர் அதெல்லாம் காக்க வேண்டி இறைவனை நோக்கி செய்யக்கூடிய அந்த பயணத்தை தான் என்னன்னு சொல்லுவாங்க, இரட்சணிய யாத்திரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஆன்ம ஈடேற்றத்தை விரும்பி செல்லும் யாத்திரை அப்படின்னு சொன்னாலும் கரெக்டு தான். சப்போஸ் இது கொடுக்காம உயிர் தன்னை காக்க வேண்டி, உயிரை எல்லாத்தையும் காக்க வேண்டி இறைவனை நோக்கி செல்லக்கூடிய பயணம்னு கொடுத்தாலும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ ரெண்டுத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இரட்சணிய யாத்திரகம் அப்படின்றதோட பொருள் வந்து இதுதாங்க, ஆன்ம ஈடேற்றத்தை விரும்பி செல்லும் யாத்திரை. அடுத்து இயேசுவை காட்டி கொடுத்தவன். இயேசுவை காட்டி கொடுத்தவன் யார்? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க கீழே. சூப்பர். நான் இதுக்கான ஆன்சர் நீங்கள் எடுத்துருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யூதாசு. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா ஏரோது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து இந்த பெத்லஹேமோட அந்த அரசன் தாங்க ஏரோது. அவன் என்ன பண்ணுவான், அவன் வந்து இந்த குழந்தைய வந்து தேடி ஆளுங்களை அனுப்பியிருப்பான். அதுக்காக பயந்தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இயேசுவோட தாயும் தந்தையும் சோசப்பும் மரியாதையும் என்ன பண்ணியிருப்பாங்க, இவரை வந்து எகிப்துக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ இஸ்ரேலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நாசேரம் அப்படின்ற இடத்துக்கு வந்து கூட்டின்னு போயிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அங்கே தான் புனித யோவான் அப்படின்றவர்கிட்ட என்ன பண்ணியிருப்பார், ஒரு திருமுழுக்கு வந்து வாங்கியிருப்பார். ஓகேங்களா? யோவான் கிட்ட திருமுழுக்கு வாங்கியிருப்பார். சரிங்களா? ஸோ இவரை காட்டி கொடுத்தவன் யாரானா யூதாஸ். ஓகேங்களா? ஸோ இவர் 12 சீடர்களை வந்து என்ன பண்ணியிருப்பார், கூட வச்சுருந்திருப்பார். அதில் யூதாஸ் தான் என்ன பண்ணுவான், இயேசு பெருமானை வந்து காட்டி கொடுத்துருவான். ஓகேங்களா? அப்புறம் அவருக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய மன்னன் தான் பிலாத்து மன்னன். ஓகேங்களா? அப்போ எல்லாத்தையும் சேர்ந்த தகவலை இங்கே வந்து சேர்த்துட்டேன். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இயேசு சிலுவையில் அறைந்த இடம். ஸோ இயேசு வந்து அந்த பிலாத்து மன்னன் என்ன பண்ணுவார், அவருக்கு வந்து அவர் மேலே பொய் குற்றச்சாட்டம் கூட்டி என்ன பண்ணிடுவாங்க, அவருக்கு வந்து மரண தண்டனை விதிச்சிருவாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுவாங்க, அவர் தோளில் சிலுவைகளை சுமத்தி ரொம்ப அந்த முள் படுக்கைகள்லாம் வந்து தலையில் சொருவி என்ன பண்ணுவாங்க, அவர் வந்து ரொம்ப கொடுமைகளை வந்து பண்ணுவாங்க. ஸோ அப்படி அவர் எடுத்துட்டு போய் அவர் எந்த இடத்த வந்து சிலுவையில் அரைஞ்சாங்க அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, கல்வாரி மலை. ஓகேங்களா? டி தாங்க இதுக்கான ஆன்சர். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? ஸோ இப்போ பெத்லகேமில் தான் அவர் வந்து பிறப்பார். அங்கே அந்த மன்னனோட கொடுமையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, எகிப்துக்கு போவாங்க. அப்புறம் ஏரோது மன்னன் செத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து இஸ்ரேலுக்கு பக்கத்தில் இருக்கிற நாசேரம் அப்படின்ற இடத்துல வந்து தங்குவாங்க. ஓகேங்களா? அங்கே தான் யூதேய காடு அப்படின்ற அந்த காட்டில் இருக்கக்கூடிய புனித யோவான் அப்படின்றவர்கிட்ட என்ன வாங்குவார், திருமுழுக்கு வாங்குவாருங்க இயேசு. திருமுழுக்கு வாங்கினதுக்கப்புறம் நிறைய மக்களுக்கு ஒரு நன்மைகள் செய்ய ஆரம்பிப்பார். இதனால் பொறாமை கொண்டவங்க என்ன பண்ணுவாங்க, அவர் வந்து அந்த யூதாஸோட மனசை மாற்றி அவர் வந்து இப்போ காட்டி கொடுத்துருவான். அதனால் அவர் கல்வாரி மலையில் வந்து என்ன பண்ணுவாங்க, சிறையில் இடுவாங்க. ஓகேங்களா? அப்போ கல்வாரி மலை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சிலுவையில் அறையப்பட்ட அந்த இடம்.
அடுத்து இயேசுவின் வாழ்க்கை வரலாறு அறிவுரைகளை கூறும் இயேசு காவியத்தை எழுதியவர் யார்? பாருங்கள், உங்களுக்கான கேள்விங்க. இயேசுவின் வாழ்க்கை வரலாறு அறிவுரைகளை கூறும் இயேசு காவியத்தை எழுதியவர் யார் அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ இந்த கேள்வி வந்து நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்டானா, அடுத்த சொற்பொருள் நூல் நூலாசிரியர் கொடுக்குறேன் இல்லையா, அந்த இடத்த கொடுத்துட்ருக்கேன். அது உங்களுக்கு என்ன கன்ஃபியூஸ் ஆகிற போல இருக்குங்களா? இல்லைனா வந்து நான் அடுத்து இந்த இது சார்ந்த வீடியோவை போடுறப்ப இந்த கொஸ்டின் அங்கே கொடுக்கட்டுங்களா? இல்லை அப்படியே நான் எப்பவும் போல் கண்டினியூ பண்ணிட்டேங்களா? உங்களுக்கு எதுவும் கன்ஃபியூஸ் இல்லை அப்படின்னா நம்ம அப்படி கண்டினியூ பண்ணிக்கலாம். இல்லை சார் இது இந்த எதுவுமே நீங்கள் அங்கே கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற போல இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ இந்தமாதிரி நூலுக்கு நூலாசிரியரில் வந்து அதுக்கான சார்ந்த கொஸ்டினே கொடுத்துன்னு அதுக்கான ஆன்சர் அங்கேயே பார்த்துக்கலாம். ஆனால் என்ன ஒன்று, ஒரு வீடியோ ஒரு வீடியோ தள்ளி தள்ளி வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஓகேங்களா? அதனால் இது கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இல்லை, ஏன்னா ஒரு கொஸ்டின் தான்றதுனால. ஸோ அது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூட லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you guys.